நேத்து சவுக்கு சங்கரோட மேட்டரை கேட்டா என்னமோ கொஞ்சம் மீடியா கிட்ட தான் என்னமோ ரொம்ப உத்தமனா, எனக்கு பொண்டாட்டி இருக்கிறாங்க, எனக்கு ரெண்டு பசங்க இருக்கிறாங்க, எனக்கு மாமியார் இருக்கிறாங்க, உனக்கு அவங்க எல்லாம் இருக்கிறாங்கன்னா போன வருஷம் எதுக்குடா வந்து பம்பிட்டு என்கிட்ட பொண்டாட்டி பொண்டாட்டின்னு வந்த, திமுக முன்னாடி என் மானம் போகுது அப்படின்னு சொல்லிட்டு மாசம் மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் போட்டுறேன்னு சொல்லிட்டு மார்ச்ல இருந்து ஆகஸ்ட் வரைக்கும் எதுக்குடா ஐம்பதாயிரம் ரூபாய் போட்ட? ம் நாங்கெல்லாம் எப்படி தெரிஞ்சுட்டு இருக்கிறோம்? உனக்கு மட்டும்தான் குடும்பம் இருக்குது, உனக்கு மட்டும்தான் எல்லாம் இருக்கிறாங்க. என்னையும் கர்நாடகால ஜகேஷ்ன்ற ஒரு நடிகர் கூடயும் சேர்த்து வச்சு அசிங்கமா பேசினேன் பொண்டாட்டின்னு சொல்லிட்டு அந்த வழக்க வந்து நான் கர்நாடகால கொடுத்து உன்னை என்னன்னு பாக்க வைக்கட்டுமாடா? ஆ நீ எல்லாம் அடங்க மாட்ட. உனக்குலாம் என்ன தெரியுமா, நெக்ஸ்ட் கர்நாடகால வந்து பிரஸ் மீட் வச்சு கன்னட அமைப்பினர்கள் கிட்ட எல்லாம் சொல்லி இதை வந்து நீதிமன்றத்துல மீண்டும் இந்த வழக்கை கொடுக்க வச்சு பதினாலு வருஷமா நான் வந்து கர்நாடகால பிறந்த பொண்ணுன்றதுக்காக என்னைய போட்டு இப்படி டார்ச்சர் பண்றான் அப்படின்றது நெக்ஸ்ட் கர்நாடகால தாண்டா உனக்கு என்னன்னு பண்ண வைக்க போறேன். ஏன்னா நான் தான் சொல்லிட்டேனே, தலைவர் பிரபாகரன் உயிர் கொடுத்து போராடிட்டு இருக்கும் போதே நீ என் கூட ஆட்டம் தான் போட்டுட்டு இருந்த அப்படின்னு தான் நான் தான் உலகத்துக்கே சொல்லிட்டேனே. அதுக்கப்புறம் நீ ஈழத்தை வாங்கி கொடுப்ப, இட்லி வாங்கி கொடுப்ப, சட்னி வாங்கி கொடுப்ப, நீ எவனா உன்னை நம்பிட்டு இருந்தானா அவனை காரி மூஞ்சி மேல தூண் தான் துப்பணும். இனிமேல் இருக்குதுடா, நீ இந்த கொழுப்பு பிடிச்ச வேலையை பண்ணிட்டு தான் இருக்க பத்தியா? போன மாசம் போன வருஷம் வந்து நீ போட்ட ஆட்டம், வீடியோஸ் வாங்கி நீ பண்ண ஆட்டம்லாம் யாருக்கும் தெரிய வராதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறியா? மொத்தத்தையும் எடுத்துட்டு வந்து கர்நாடகால எல்லாத்தையும் கொடுத்து நீ அந்த மதுரை செல்வம் உன் கூட எவன் மாமா வேலை பண்ணணும் அத்தனை பேரையும் இங்க கர்நாடகால சொல்ல வச்சு உன் மானத்தை எப்படி எடுக்க எடுக்க வைக்கணுமோ எடுக்க வைக்கிறேன்டா. ஏன்னா நாங்கெல்லாம் என்ன அனாதைக்குமா தெரிறோமா? எங்களால ரோட்ல பெத்து போட்டு போயிட்டாங்கடா எங்க அப்பா அம்மாங்கெல்லாம். நீங்க இஷ்டத்துக்கு பேசிட்டு போயிங்க, நாங்க உங்கள்ட்ட வாய்ப்போத்தின்னு இருக்கணும்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் உனக்கு கர்நாடகால தான் இருக்குதுடா. தமிழ்நாட்டுல இருக்கவங்க எல்லாருக்கும் தெரியட்டும், நான் என்னோட கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் போராடிட்டு தான் இருப்பேன். இந்த சீமான்ன்றவன்லாம் வந்து மக்களை ஏமாத்துறதுக்கு, என்னோட வாழ்க்கையை நாசம் பண்றதுக்கெல்லாம் நான் ஒருபோதும் விட மாட்டேன் அப்படின்றது உறுதியா நான் அந்த வீடியோ.